இலங்கை ரசிக பெருமக்களுக்கு ஆஹ், முதல்ல என்னுடைய உங்கள் பாடகர் மனோவின் முதல் வணக்கம். கொஞ்சம் சுகம் இல்லை, கோல்டு, அதனால கொஞ்சம் சத்தமா பேச முடியல. ஆஹ், உங்க எல்லோரையும் இங்க அதுவும் யாழ்ப்பாணத்துல சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அது வந்து கடந்த நாற்பது ஆண்டு காலமா நான் வந்து பாடகராக உங்களுடைய ஆஹ், உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸோட தான். கண்டிப்பா எந்த பாடகர் பாடகி வந்தாலும் அவங்களுக்கு உறுதுணையா இருந்து உடனே இலங்கைக்கு ஒரு நிகழ்ச்சி கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்தி அவங்கள என்கரேஜ் பண்றதுல இலங்கை தமிழர்களுக்கு ஈடா வேற எதுவுமே இல்லைன்றது உலகம் அறிந்த உண்மை. அதுதான் எனக்கும் நடந்தது. எனக்கு என் வாழ்க்கையில நான் சந்திச்ச அற்புதமான நண்பர்கள், அற்புதமான நிகழ்வுகள் எல்லாமே இலங்கை ரசிக பெருமக்களோடு தான் நடந்தது. ஸோ இந்த நாற்பதாவது ஆண்டு கொண்டாட்டம் யாழ்ப்பாணத்துல ஒரு நிகழ்ச்சி மூலமா செய்யறதுல ரொம்ப சந்தோஷம். அது அது போன வருடமே நாங்க கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தோம். அது லாஸ்ட் மினிட்ல பிளான் பண்ணனால ஒரு நல்ல ஆடிட்டோரியமோ ஒரு பெரிய மைதானம் கிரவுண்டோ கிடைக்கவே இல்லை லாஸ்ட் மினிட்ல. அது ஆஹ், சின்ன ஹாலில் பண்ணால் அது வந்து நிறைய ச- நிறைய பேர் சந்தோஷப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அது மீண்டும் இந்த வருடத்துக்கு நிறைய நண்பர்களோட சப்போர்ட்டோட நான் வந்து இந்த வருடம் முருகனுடைய ஆஹ், ஆசீர்வாதத்தோட, அதாவது இந்த திருவிழா பெரிய ஆஹ், கொண்டாட்டம், அதுக்கு இடையில ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி அது மத்திய ம- கல்லூரி மைதானத்துல மத்திய கல்லூரி மைதானத்துல நமக்கு ஒரு அற்புதமான இடம் கிடைச்சிருக்கு.
மத்திய கல்லூரி மைதானம்.
அது வந்து என்னுடன் இணைந்து அற்புதமான இன்னைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் பிடித்த கார்த்திக் அவரும் வராரு. அஹ் ச- அவர் கூட சைந்தவி, அஹ் பிரபல பின்னணி பாடகி, எங்க சூப்பர் சிங்கர்லேருந்து இப்போ நிறைய சிறு திரைப்பட பாடல்கள் பாடிக்கொண்டு வரும் தீப்தி சுரேஷ் மற்றும் இசை கலைஞர்கள், இலங்கை கலைஞர்களுடன் இணைந்து ஒரு அற்புதமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ஆஹ், மக்கள் எல்லோருக்கும் நான் உறுதியா இங்க வந்து பிரஸ் மூலமா, மீடியா மூலமா இது கண்டிப்பா போன வருடம் மாதிரி இல்லை, இது வந்து ஒரு மாபெரும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கோம். நான் என்னோட இணைந்து இத்தனை பேர் வராங்க அப்படின்றது இந்த மண்ணுக்கு வந்து நாம் வந்து ப்ரெஸ் மீட்ல உங்க எல்லோருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் உடல்நிலை கொஞ்சம் எனக்கு கோல்டாக இருந்தால் கூட நான் இந்த டேட்டுக்கு ஒரு வாரம் முன்னாடி வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக வந்திருக்கேன். எல்லோரும் வந்து உங்க ஆசீர்வாதத்தோட இந்த நாற்பது ஆண்டு காலம் எத்தனையோ பாடல்கள் உங்களுடைய மனசுல நிற்கின்ற பாடல் பாடுறதுக்கு காரணமாக இருந்த உங்களுடைய உற்சாகம், உங்களுடைய சப்போர்ட்டு என்றைக்கும் வேணும் அப்படின்றதுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் வந்து முருகன் ஆசி ஆசீர்வாதத்தோட நல்லூர் அந்த திருவிழா ஒட்டி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இது வந்து ஃபோர் சீசன்ஸ் மற்றும் சிஎஸ்சி வழங்கும் ஏற்றியன் ஏற்றியனின் தா யாழ் மண்ணே வணக்கம் அப்படின்ற பேர்ல இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. நிறைய ஸ்பான்சர்ஸ் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு அவங்க எல்லோருக்கும் என்னுடைய மீடியா மூலமா நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்கள் எல்லோரும் இங்க எத்தனையோ கண்ட்ரீஸ்ல இருந்து முருகனுடைய ஆசீர்வாதத்துக்காக இந்த தாய் மண்ணுக்கு திரும்பி வந்திருக்கும் அந்த ரசிக பெருமக்கள் எல்லோருக்கும் ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாம் இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் இங்கேயே இருக்கோம் அப்படின்றதுக்கு தெரியப்படுத்துறோம். கண்டிப்பா நீங்க எல்லோரும் வந்து இந்த அற்புதமான இசை மழையில நனைய வேண்டும் அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க, நான் சொல்றேன் கண்டிப்பா.
ஏற்கனவே உங்களுக்கு கோல்டுன்னு சொல்லியிருக்கிறீங்க. இருந்தாலும் அஹ், யாழ்ப்பாண மக்களுக்காக ஒரு ஒரு ரெண்டு வரியில ஒரு பாடல் ஒன்று
தம்பி, முழு கச்சேரியே பண்ண போறேன். நீ இந்த இந்த கோல்டுல என் வாய்ஸ் கேட்டா வேற யாரோ பாடின மாதிரி இருக்கும்.
எங்களுக்காண்டி,
அது உன் சந்தோஷத்துக்கு என்ன பாட்டு வேணும்னு சொல்லு, நான் உங்களுக்காக பாடுறேன்.
உங்களுக்கு எது எங்களை நோக்கி பாட நினைக்கிறீங்களோ அதை நாங்கள் பாடுறோம்.
என்ன என்ன பாடணும் நீங்க சொன்னா ஏதாவது பாட்டு ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா நான் பாடுவேன்.
செண்பகமே செண்பகமே.
செண்பகம் மே ஜூன் இதெல்லாம் பாடு. நித்தம் வருவானம் வேண்டும், தங்க மழை பெய்ய வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும். மற்றதெல்லாமே கச்சேரியில் பாடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து குரல் பத்திரமா பாதுகாக்கணும். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க கேளுங்க, சந்தோஷமா நான் பதில் சொல்றேன்.
அனைவருக்கும் தெரிந்த பெயர்.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த அந்த நிலையில் அந்த வரலாறு படைத்த பாடல்கள் இன்றும் கேட்கக்கூடியதாக இருக்கும். அதை நினைத்து அந்த மக்கள் வழிப்பயணம் அமையும் என்ற நிலையில் இனிவரும் காலங்கள் நீங்கள் அப்படியான பாடல்களை பாடுவீர்களா?
கண்டிப்பா பாடுவேன், கண்டிப்பா பாடுவேன். அந்த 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 நேரத்துல எனக்கு அந்த பாடல்கள் கிடைத்தது என்னுடைய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அது வந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல அப்படியே நிற்கிது. அதையும் இன்னும் சந்தோஷம். அது மட்டும் இல்லை, அந்த பாடல்கள் பாடும்போது இருந்த நண்பர்கள் நிறைய பேர் இந்த மண்ணில் இல்லை, எந்தெந்த கண்ட்ரிலையோ இருக்காங்க. அவங்க எல்லோருடைய நினைவுக்கு கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அது போன்ற அற்புதமான பாடல்கள் பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்த பிறகுதான் நிறைய பேருக்கு கிடைச்சதுன்றது தான் உண்மை. முதல் பாடகர் நான் தான் அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷம்.
முதல் பாடல்.
கண்டிப்பாக அந்த பாடல்கள் எப்போ பாடினாலும் ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். நல்ல கேள்வி கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், நன்றி.
இந்த நாற்பது வருட காலத்தில் எத்தனை பாடல்கள் நீங்கள் பாடியிருக்கிறீர்கள்?
திரைப்பட பாடல்கள் தமிழ் ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கும். கன்னடா பாஷை மற்றும் தெலுங்கு, ஹிந்தி, இந்த இது போன்ற எல்லா லாங்குவேஜஸும் கலந்து இருபத்தைந்தாயிரம் இருபத்தைந்தாயிரத்துக்கு மேலாக திரைப்பட பாடல்கள் எங்களுடைய சினிமா யூனியன் படி கணக்குப்படி இருபத்தைந்தாயிரத்து ஐநூறு பாட்டுக்கு மேலாகவே நான் பாடின அந்த சந்தர்ப்பம் இந்த நாற்பது ஆண்டு காலத்தில் நிறைய படங்கள் அவங்க வந்து தயாரித்ததுனால என்ன மாதிரி பாடகர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது. அதுபோல் இன்னைக்கு வந்து நிறைய படங்கள் தயாரிக்கிறது இல்லை. ஒருவேளை அப்படி இருந்தால் கூட இத்தனை பாடல்கள் ஒரே ஒரு படத்தில் ஆறு பாட்டு இருந்தால் ஆறு பாட்டு நான் பாடின அண்ணன் எஸ்பிபி அவர்களுக்கு பிறகு ஆம்பளை குரல் ஒரு படத்துலன்னா கம்ப்ளீட் ஆறு பாட்டு ஒரே குரல் பாடின வாய்ப்புகள் எனக்கும் கிடைச்சிருக்கு நிறைய படங்கள். அதே மாதிரி எங்கள் ஊர் பாட்டுக்காரன், அதே மாதிரி நீங்கள் பாண்டியன் ரஜினி சாருக்கு, இந்த மாதிரி நிறைய ராஜாதி ராஜா அதில் அஞ்சு பாட்டு பாட்டிருக்கேன். அண்ணன் எஸ்பிபி அவர்கள் ஒரு பாட்டு பாடிருப்பார். ஸோ இது இது போல பார்த்தீங்கன்னா இனிமே ஒரு அஞ்சு பாட்டோ ஆறு பாட்டோ ஒரு பாடகருக்கு ஒரு படத்தில் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது மிக கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு பாட்டு நாலு பேர் பாடக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம் நம்ம. ஸோ இன்னைக்கு நம்ம என்னை விட நல்லா பாடுற திறமையுள்ள பாடகர்கள் நிறைய பேர் வந்தாலும் அந்த திரைப்பட அப்படின்றது போகாமல் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு மீடியா அவங்களுக்கு யூடியூப் இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம் கிடைச்சதுனால அதில் வந்து அவங்க பக்தி பாடல்கள், இல்லை நாட்டுப்புற பாடல்கள், இல்லை வெஸ்டர்ன் அவங்களுடைய அவங்களுடைய திறமை காட்டுறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்மில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதுனால திறமை உள்ளவங்க எல்லாம் அந்த மாதிரி தயார் பண்ணணும். சினிமா மட்டுமே நம்பி இல்லாம இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய வழி தெரியாத சில பேர் இருப்பாங்க, இன்னோசென்ட் பீப்புள். அவங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, உங்களை உங்களை உங்களுடைய திறமை இதோடு நிற்கக்கூடாது. ஏன்னா இறைவன் கொடுத்த அந்த அற்புதமான குரல் வந்து எல்லோருக்கும் சேர வேண்டும் என்றால் நீங்க இந்த மீடியா, இந்த சோஷியல் மீடியா மூலமாக எத்தனையோ பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. அது நண்பர்கள் கூட கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுல வந்து உங்க திறமையை வெளிப்படுங்க. வெளிப்படுத்தினா கண்டிப்பா அதை பார்த்து யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க இருக்கணும் சார். அங்க இருந்து அங்க வந்து அங்க வந்து அவங்க இசையமைப்பாளர்களை சந்திக்கணும். அது ஜி மூலமாக எல்லோருக்கும் இல்லை, நம்ம ஸ்டார் விஜய் மூலமாக இந்த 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 டிவி ப்ரோக்ராம்ஸ் மூலமாக, ரியாலிட்டி ஷோஸ் மூலமாக புகழ் பெறலாம். பட் அங்கே உட்கார்ந்து அவங்க வந்து அந்த இசையமைப்பாளர்களை தொடர்பு பண்ணுறதுக்கு உண்டான வழியை அவங்க வந்து நேரம் ஒதுக்கணும். சில பேருக்கு உடனே கிடைக்கும் அவங்களுடைய லக்கு, சில பேருக்கு தாமதமாக வரத்துக்கு அவங்களுடைய முயற்சி தேவைப்படுது. ஸோ அது அப்படி அவங்க முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும்.
இதுவரை
அதுக்கு காரணம் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஹிந்திக்கு ஹீரோயினுக்கு பாடக்கூடிய வாய்ப்புகள் அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சா கண்டிப்பாக கொடுப்பாங்க. பெரிய பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அங்கே வந்து அவங்க வந்து அங்கே ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் பிரபலமாக இசையமைப்பாளர்கள்கிட்ட ஒரு ட்ராக் பாடுறதுக்கோ ஏதோ ஒரு வாய்ப்பு கேட்டு அவங்க போனாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸில் பாடி வெளியே வந்திருக்கு. நம்ம பிள்ளைங்களுக்கு வரும் நிச்சயம்.
துறையில் பயணித்து கொண்டிருக்கீங்க. இப்போ வந்து இந்த படங்களில் வந்து பாட்டுகளே இல்லாத படங்கள் கூட வருது. முதல்ல ஆறு ஏழு படங்கள் பாட்டு இருந்த காலத்துல இருந்து வருது.
ஆமாம்,
அதே நேரம் வந்து இண்டிபெண்டன்ட் இண்டி இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட்களும் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆங்கில படம் மாதிரி ஆயிடுச்சு. ஆமாம்,
ஸோ ஒரு பாரம்பரிய இசையில இருந்து வந்த ஆக்கள் இருந்து இப்போ இண்டிபெண்டாக வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இந்த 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 மாற்றங்கள் வந்து எவ்வாறு இசைத்துறையில் வந்து இந்த தாக்கம் செலுத்த அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வந்தாச்சு. ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான், வேற என்ன செய்ய முடியும்? நம்ம என்னன்னா சினிமான்றது இது வந்து கலைத்துறை வந்து எல்லா யாருக்கும் சேர்ந்தது கிடையாது, இது எல்லோருக்கும் சேர்ந்தது. அதுல உங்க திறமை இருந்தால் உங்க காலகட்டம் எது எவ்வளவு இருக்கோ அது வரைக்கும் நீங்க பயணம் செய்யலாம். இதுக்கு இடையில இன்னொருத்தர் வந்தாருன்னா அவருக்கு அவர் பின்னாடி நீங்க போகலாம். பட் முயற்சின்றது கண்டிப்பா நம்ம வந்து அந்த முயற்சின்றா உங்களுடைய பிராக்டிஸ் விடக்கூடாது. அது என்னைக்கு வேணும்னாலும் எந்த ரூபத்துல வேணும்னாலும் உங்களை நிற்க வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அதை விடக்கூடாது. இன்னைக்கு அதுதான் சொல்ல வந்தேன், சினிமா மட்டுமே நம்பி இல்லை. இன்னைக்கு மீடியால வந்து நம்ம யூடியூப் மூலமாக அவங்க சொந்த சேனல் வச்சுக்கிட்டு நிறைய பேர் நம்ம சூப்பர் சிங்கர் மூலமா வந்தவங்க பக்தி பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள் பாடி அவங்க குடும்பம் நடத்துறாங்க. அது மூலமா அவங்க சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சது. ஓ, அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு அறியாத நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அதனால இவங்களுடைய திறமை அந்த மாதிரி வெளிப்படுத்துறதுக்கு இன்னைக்கு வந்து பியூட்டிஃபுல்லாக இன்னைக்கு மீடியா வந்து சோஷியல் மீடியா அவ்வளோ கொடுத்துருக்கு. அது நல்ல வகையில் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுதான்
முதல் பாடல், முதல் பயணம் எப்படி இருந்தது? வாய்ப்புகளுக்கு உங்கள்கிட்ட வந்து
என்ன எனக்கா ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட எம்எஸ் விஸ்வநாதன் ஐயா கிட்டேயே நான் வந்து மூணு வருஷம், நான் பதி பதிமூணு வயசுல அவர்கிட்ட துணை இசையமைப்பாளராக ஒரு சின்ன அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன். அங்கே ஒர்க் பண்ணி அங்கே ட்ராக் பாடுறதுக்கே ஒன்றரை வருஷம் ஆச்சு. ட்ராக் அப்படின்றது என்னன்னா, இசை கலைஞர்களோட முதல் அந்த மெயின் சிங்கர்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பைலட் சிங்கிங் நம்ம பாடி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, வயலின் வாசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குரல். அதுக்கப்புறம் மெயின் சிங்கர்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்புக்கே ஒன்றரை வருஷம் ஆச்சு. அப்போ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு திரையில வந்தா உலகம் முழுக்க போறாங்க. பட் அது நிரந்தரம் அல்ல, அது தெரிஞ்சுக்கணும். அன்னைக்கு ம அன்னைக்கு ம அன்னைக்கு இரவு பார்த்துட்டு இது ஆறு மில்லியன் அஞ்சு மில்லியன் பார்த்துட்டாங்க, நாளைக்குலேருந்து நான் தான் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் எல்லாம் மறந்துடுவாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி இல்லாமல் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா, டெய்லி ப்ராக்டிஸ் வேணும். இந்த இந்த புகழ் வந்து நிலைத்து நிற்கணும்னா அதுக்கு உங்களுக்கு உங்களுடைய முயற்சி, உங்களுடைய திறமை, இது மட்டும்தான் நிற்க வைக்க முடியும். ஒரு நாள் பப்ளிசிட்டி எல்லாம் நிற்காது. அதனால கண்டிப்பா இளைஞர்கள் திசை திருப்பாம அது நுணுக்கமா அது வந்து ஒரு ஒரு ஃபைனல் கட் ஆஃப் பாயிண்ட் வச்சுக்கிட்டு அது வரைக்கும் டிராவல் பண்ணணும். நடுவில் இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம போயிட்டு இருந்தா கஷ்டம். டெய்லி ப்ராக்டிஸ் வேணும் குரலுக்கு. அது இருந்தால் தான் அந்த குரல் நம்ம கிட்ட இருக்கும்.
ஆனால் இப்போ வர சில பாடல்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு மூணு நாட்கள்ல வந்துட்டு போகுது.
பொழுதுபோக்கா போயிடும்.
இப்போ இது வந்து இந்த இசைத்துறையில் வந்து இப்போ எவ்வாறு த- இந்த தாக்கம் செலுத்தணும் நீங்கள்?
இது ஒரு பாடகராக நான் வந்து வெளியிருந்து தான் சொல்ல முடியும். ஒரு ஒரு இசையமைப்பாளரானா அவர் வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு திறமை யாருக்கிட்ட இல்லை? ஒரு கவிஞர் இல்லையா எழுதுறதுக்கு, நல்ல இசையமைப்பாளர்கள் இருக்காங்க, எல்லார்கிட்ட திறமை இருக்கு. பட் அமைப்பு அந்த அந்த மாதிரி ஸ்டோரி அமையணும். அதுக்கு உண்டான ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா எழுதக்கூடிய திறமை அவங்களுக்கும் இன்னைக்கும் இருக்கு.
கம்போஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு அற்புதமாக சிங்கார வேலனை தேவா பண்ற அது போல மெட்டு கட்டுறதுக்கு இசையமைப்பாளர்கள் வாய்ப்பு தான். வாய்ப்புன்றது வந்தால் அவங்களுடைய திறமை காட்ட முடியும். இந்த மாதிரி பாடல்கள் இன்னைக்கு ஒரு டைரக்டர் கேட்கும்போது அதுதான் பண்ண முடியும். எந்த இசையமைப்பாளர் இல்லைன்னா இவர் பண்ணலன்னா இன்னொருத்தர் வந்து பண்ணுவார். ஸோ வாய்ப்புகள் அப்படின்றது ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டு அவங்களுடைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி போ போயிட்டு இருக்காங்க அப்படின்றது மறுபடி மெலடின்றது என்றைக்குமே நிற்கும் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு பாட்டு அந்த மெல்லிசை இருந்ததுன்னா அது வந்து நம்ம தங்கச்சி, நம்ம அண்ணன், நம்ம அம்மா அது மேலே எப்படி பாசம் இருக்கும், ஒரு மெல்லி மெல்லிசை மேலே மக்களுக்கு எப்பவுமே பாசம் இருக்கும். அது இந்த இந்த சென்டிமெண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் அந்த மெ அந்த மெலடிக்கு அந்த மரியாதை இருக்கும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி பெல் பாட்டம் வரும், நேரோ பேண்ட்ஸ் வரும், திருப்பி மறுபடியும் பெல் பாட்டம் வரும், சம்மர் கட்டு அந்த மாதிரி. ஸோ இதெல்லாமே காலத்துக்கு ஏற்ற மாதிரி போகும். பட் இசை எப்பவுமே இசை தான். அதில் என்ன மாதிரி பாடல்கள் முன்னோர்கள் மாதிரி நெக்ஸ்ட் நிறைய வருங்காலத்தில் நிறைய பேர் வருவாங்க. சில பேர் சாதிப்பாங்க, சில பேர் வந்து போவாங்க. அதெல்லாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி.
யாழ்ப்பா யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறீங்க. இது
இப்போதான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன். யாழ்ப்பாணம் சாப்பாடு இனிமேல் தான் சாப்பிடணும். எனக்கு நைட்டுக்கு இரவுக்கு வாங்கி தரல.
ஏதாவது விருப்பமான சாப்பாடுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க?
இல்லை இல்லை, இங்கே இங்கே வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன் இல்லையா, நிறைய யாழ்ப்பாணத்துக்கு வரல, கொலம்போ அந்த சைடு ப்ரோக்ராம்ஸ் வரும்போது மீன் குழம்பு நல்லா ரசித்து சாப்பிடலாம். எல்லாமே இந்த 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 இது இது ஒரு ஸ்டைல் ஆஃப் ஃபுட்டு, இதில் ஒரு பாசம் இருக்கும். எல்லாம் சாப்பாடு பிரியர்களுக்கு எல்லாமே பிடிக்கும்.
சூப்பர் ஸ்டார் படங்களுக்கு நீங்கள் தெலுங்குல டப் பண்ணுறதெல்லாம் கேள்விப்படுறோம்.
ஆமாம்மா, இப்போதான் நேற்று கூலிக்கு தெலுங்கு தெலுங்கு பேசினேன்.
கூலி படத்தில் ஒர்க் பண்ணீங்களா? ஐம்பது அண்ணா அவர் திரைத்துறையில் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்தை நிறைவு பண்ணியிருக்கிறார். அது குறித்து உங்களுடைய அஹ், கருத்து?
ஆமாம் சார், அவர் அவருக்கு ஒரு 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 லாங்குவேஜில் நான் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறதுன்றது பெரிய வாய்ப்பு. ஒரு ரெண்டு மூணு ஹிந்தி படம் கூட நான் பேசியிருந்தேன். அதாவது கோச்சடையான் ஹிந்தியில் பேசினேன். அப்புறம் Robo first first Robo point O இதெல்லாம் இல்லாமல் ரோபோ வந்தது இல்லையா, அதுக்கும் ஹிந்தி பேசினேன். பட் அவங்களுடைய ஒர்க்கு இங்கே ஸ்டைல் வந்து ஒரு மாதம் இருபத்தஞ்சு நாள் அப்படி போகுது டப்பிங். ஸோ அதனால தெலுங்கு மட்டும்தான் நான் பேசுவேன். தெலுங்கு நான் வந்து சாருடைய ஸ்பீடுக்கு, ரஜினி சாருடைய அந்த அந்த ஸ்பீடு வந்து அந்த ஹிந்தியில எப்படி சொல்லியிருக்கேன்னா, கோச்சனை यही कला यही कला के दिखाने के यही कला दिखाने के लिए पैदा हुआ है ये कोचड़िया, दिन हो या रात, இப்படி எல்லாம் ஃபாஸ்டா அவருடைய ரெண்டரிங் அந்த மூடுக்கு போறதுக்கே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும். அது ஆரம்ப காலத்துல ரெண்டு நாள் மூணு நாள் டைம் எடுத்து ஒரு ரெண்டு சீன் முடித்தேன். இப்போ அவருடைய ஸ்பீடு பழகிறதுனால ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா பாஷா படத்துலேருந்து பேசிட்டு இருக்கேன் தெலுங்கு பாஷை. ஸோ ஒரு மூணு மூன்றரை நாளில் படம் முடிச்சிட்டேன்.
கூலி.
கூ கூலியில இருந்துட்டு ரெண்டு வசனம்.
கூலி இல்லை இல்லை அது இல்லை, எட்ரா கொக்கி அப்படின்னுவாரு, அது தீரா கொக்கி. அது அந்த அந்த லாங்குவேஜ் தெலுங்குல பேசும்போது தீரா கொக்கி அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் அவருடைய வாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவரது அந்த ரெண்டரிங்கு இருந்ததுனால கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த வாய்ஸ் என்னமோ செட் ஆயிடுச்சு அவருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி அவர் அந்த மாதிரி ஒரு கிரேட் ஆர்டிஸ்ட்டுக்கு.
தமிழ்நாட்டில் இப்போ ரியாலிட்டி ஷோக்கள் மூலமாக திரைப்பட ரியாலிட்டி ஷோக்கள் ஃபேமஸ் ஆகிறதுக்கு முதல் வந்து அஹ், கிராமப்புறங்களில் இருக்கிறவர்கள் படிப்படியாக சென்று திரை உலகத்தை அடையக்கூடிய சூழ்நிலை இருந்தது.
ஆமாம்,
இப்போ ரியாலிட்டி ஷோ நடத்துகிற டெலிவிஷன் சேனல்ஸ் எல்லாமே ஏற்கனவே பாடினவங்க, ஏற்கனவே பிரபலமாக இருக்கிறவர்களை தான் அதிகமாக ஃபோக்கஸ் செய்யக்கூடிய சூழ்நிலையில இந்த கிராமப்புறங்கள் இருக்கிற அல்லது அஹ், இயல்பாகவே பாடக்கூடிய திறமை இருக்கிறவர்கள் இதனால பாதிக்கப்படுறாங்களா அல்லது இது ஒரு அட்வான்டேஜா?
இல்லை இல்லை அந்த மாதிரி வந்தவங்க பத்து முழு அவங்க வந்து ஒரு இசை அறிவு இல்லாமல் அவங்களுக்கு ஊரில் அவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் இல்லாமல் சில பேர் வராங்க. பட் அவங்களுடைய கிராஸ்பிங், அதாவது ஒரு டியூன் சொல்லி கொடுத்தா உடனே அது வந்து கிராஸ்ப் பண்ணக்கூடிய டேலண்ட்டு சில பேருக்கு தான் இருக்குது. அது நீங்கள் பார்த்துருக்கீங்க. அது சில பேர் செந்தில் ராஜலட்சுமி இந்த மாதிரி சில பேர் முன்னுக்கு வந்திருக்காங்க. சில பேர் டேலண்ட் இருந்தும் அவங்களுடைய ஸ்பீடு பிக்கப் இல்லாததுனால கொஞ்சம் பின் தங்கியிருக்காங்க அப்படின்றது உண்மை. பட் எது இருந்தாலும் முறைப்படி அவங்க வந்து மேல் வரணும்னா கொஞ்சம் இசை கற்றுக்கிட்டா நல்லா இருக்கும். இந்த மாதிரி மேடை கிடைக்கும் போது இது ஒரு பெரிய வாய்ப்பு இல்லையா? இதிலிருந்து அவங்க வந்து திருப்பி அவங்க ஊருக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு டிவியில் வந்த பிறகு அங்கே திரும்பி போகும்போது இருபதாயிரம் கொடுக்குறாங்க. அந்த இருபதாயிரம் செலவு பண்ணக்கூடாது, இசைக்கு செலவு பண்ணணும். இசை மேலே அவங்க செலவு பண்ணி அது அது ஒரு அது ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டாங்கன்னா மேற்கொண்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம சொல்றதுக்குள்ள அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. அந்த இருபதாயிரம் வந்த உடனே சந்தோஷப்படுறாங்க. பட் அந்த ப்ராப்ளமாக ஆகிறதுக்கு காரணம் இந்த மீடியா. இந்த மீடியாவை பயன்படுத்திக்கிட்டு இன்னும் முன்னுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்றது என்னுடைய பணிவான ஒரு அவங்க தாழ்மையான வேண்டுகோள். மக்களுக்கு இதெல்லாம்
எடுக்க
இருபத்தி மூணாம் தேதி நல்ல பாடகர்கள், நல்ல இசைக்கலைஞர்கள், நம்ம மண்ணுல மண்ணுல இருந்து இங்கிருந்து இசைக்கலைஞர்கள் கூட அதுல பங்கு பெறுறாங்கன்றது எனக்கு வந்து இங்கிருந்து பெரிய பாராட்டெல்லாம் அமைச்சிருந்தாங்க காசியானன் மூலமாக. எனக்கு வாணி ஜெயராம் அம்மாவுக்கும் டி எல் மகாராஜன் சாருக்கும் சௌந்தர்யம் இசையமைப்பாளர் எல்லோருக்கும் நாங்கள் வந்து அப்போ வந்து காசு எதிர்பாராம அவங்க சொன்ன ஒரு உணர்ச்சிக்கு அந்த நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்தோம். அது செஞ்சு கொடுத்ததுக்கு திருப்பி மரியாதை செஞ்சாங்க. அந்த மாதிரி என்னைக்கு வந்தாலும் இங்கேருந்து இந்த மண்ணிலிருந்து ஒரு டேலண்ட் வருதுன்னா நம்ம டிவிலேயே பார்த்துருப்பீங்க நான் எப்படி உற்சாகப்படுத்துவேன். ஸோ வந்தாங்கன்னா என்றைக்குமே என்னுடைய சப்போர்ட்டு முழுசா முழுமையாக இருக்கும் அப்படின்றது நான் மனதார சொல்லிக்கிறேன்.
இந்த ஈழத்தமிழர்கள் உலகமெல்லாம் பறந்து வாழ்றாங்க, அவங்களோட கலையும் வளர்ந்துட்டு இருக்கு. ஈழத்தமிழர்கள் பற்றின உங்களோட பார்வை என்ன பொதுவாக?
சார், நிஜமா உண்மையா சொல்ல போனா இன்னைக்கு வந்து உலகமெல்லாம் பரப்பி இருக்கிற இந்த மண்ணுக்கு நான் வந்து எவ்வளவு நன்றி சொல்லணும் அப்படின்றது தான் நான் பார்க்குறேன். அவங்க எங்கிருந்தாலும் மண்ணை மறக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து உலகளவுல மிகப்பெரிய ஆள் லெவல்ஸ்ல இருக்காங்க. எல்லோருக்கும் தாய் மண்ணுக்கு வணக்கம் சொல்லி எல்லோரும் இங்க வந்து நாட்டுக்கு ஏதாவது அவங்க வரும்போது அவங்க கூட நாங்களும் எங்களால் முடிஞ்சது சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்றது இந்த மண்ணுக்கு மண்ணில் மண்ணின் மைந்தர்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள். வர இருபத்தி மூணாம் தேதி நடக்க நடத்தி இருக்கின்ற இந்த அற்புதமான இசை விழாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்கள் எல்லோரும். முருகன் ஆசிஸ் ஆசீர்வாதத்தோட, நல்லூர் முருகனோட ஆசீர்வாதத்தோட இருபத்தி மூணாம் தேதி எல்லோரும் வந்து இசை மழையில நனையணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.